இன்றைய தலைமுறை சார்.
ஆமா,
ஆனா அன்னைக்கு சார் என்னோட மாச சம்பளம் எவ்வளவு தெரியுமா சார் உங்களுக்கு?
எனக்கு தெரியாது.
87,763 ரூபா சம்பளம் வாங்குறேன் சார்.
நாராயணா 87,000
87,763 ரூபா கவர்மெண்ட் சம்பளம்.
மாசம் ஃபுல்லா கத்துனா கூட நம்மளுக்கு அவ்வளவு கிடைக்கலையாடா.
அது பட்டிமன்றம் தனியா வருது சார். அது 1.25 லட்ச ரூபா டாக்ஸ் கட்டிட்டு இருக்கேன் கவர்மெண்ட்.
அது எனக்கு தெரியும். நீ உன் வீட்டுக்காரன் பேரு பாலுன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லும் போதே எனக்கு தெரியும்.
87,763 ரூபா சம்பளம் வாங்குற அந்த கால மனுஷி. எங்க அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்க்கும் பொழுது, உனக்கு டாக்டர் மாப்பிள்ளை பார்க்கவா, இன்ஜினியர் மாப்பிள்ளை பார்க்கவா, தொழிலதிபர் மாப்பிள்ளை பார்க்கவான்னாங்க. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், எனக்கு டாக்டர் மாப்பிள்ளை வேணாம், இன்ஜினியர் மாப்பிள்ளை வேணாம், தொழிலதிபர் மாப்பிள்ளை வேணாம், கட்டுனா ஒரு விவசாயத்தான் கட்டுவாங்கிற கொள்கையோட ஒரு விவசாயியை கட்டிக்கிட்டு மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு அது தன்னிறைவு சார்.
சபாஷ் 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 சபாஷ். நல்ல ஒரு அரங்க நிறைந்த கைத்தறி கொடுக்கலாம். இது மேடைக்காக சொல்ல, அவங்க வாழ்க்கையுடைய நிதர்சனமான உண்மை அது.
ஆனா இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு விவசாயிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்கிற தன்னம்பிக்கையோ தைரியமோ இருக்கான்னு சொல்லுங்க. நான் லலிதாவுக்கு விவசாயிய மாப்பிள்ளையா பாக்குறேன்.
அவ பார்த்த மாப்பிள்ளை என்ன பண்றது?
ஓ பாத்துட்டியா?
அவ ஏற்கனவே
எல்லாருமே பார்த்தா அப்புறம் விவசாயிய யார் யா கட்டிக்கிறது? எல்லாருமே ஐடியாவே பார்த்துட்டு இருந்தீங்க. நாங்க என்ன தெரியுமா பண்ணுவோம்? சமைச்சு தட்டுல போட்டா அந்த காலம், சமைச்சு நெட்டுல போட்டா இந்த காலம்.
ஆமா
எங்க சாப்பிட்ட பிறகோ சாப்பிடுறதுக்கு முன்னாடியோ கலர் கலரா மிட்டாயை தேடி சாப்பிட்டா அந்த காலம். இன்னைக்கு கலர் கலரா மாத்திரையை திங்கிறீங்களே, இந்த காலத்துல நீங்க எப்படியா தேட முடியும்?
ஆமாங்க.
அன்னைக்கு நான் பள்ளிக்கூடம் போகும்போது சார், அந்த காலத்துல எங்க பாட்டிக்கிட்ட போய் சொல்லுவேன், ஆத்தா ஆத்தா நான் ஸ்கூல் போக போறேன் ஆத்தா, எனக்கு ஏதாவது மிட்டாய் திங்கிறதுக்காக காசு கொடு ஆத்தாமங்க.
சரி. ம் ம் சரி
அவங்களோட முந்தானையில ஒரு சுருக்கு பைய முடிச்சு வச்சிருப்பாங்க.
சரி.
அந்த சுருக்கு பைய திறந்துட்டு 4அணா 8அணா காசு, 25 பைசா 50 பைசா காசு இப்ப செல்லாம போயிடுச்சு. ஆனா அப்ப உண்டுங்க, 25 பைசா காசு எடுத்து என் கையில கொடுத்து நீல அக்காவும் சேர்ந்து முட்டாய் வாங்கி திங்கணும்னு சொல்லி அனுப்புவாங்கங்க. அந்த 25 பைசாவை எடுத்துட்டு போய் கலர் முட்டாய் வாங்கி கலர் கலரா கனவோட தின்னோமே, அந்த சந்தோஷம் இன்னைக்கு 90,000 சம்பாரிச்சு ஏடிஎம்ல கார்டை விட்டு விட்டு 5,000 10,000 கிடைச்சா கூட என் பாட்டியோட சுருக்கு பை கொடுத்த சொகத்தை இன்னைக்கு லட்சங்கள் கொடுக்க முடியலங்கிறதா சார் எங்களோட வருத்தம்.
சரி. சபாஷ் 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 சபாஷ். அருமை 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 அருமை.
பாட்டி தாத்தாவை தொலைச்சிட்டோமே.
ஆமாங்க,
இன்னைக்கு பாட்டி தாத்தாவை வீட்டுக்குள்ள வச்சு என்னுடைய அடுத்த தலைமுறை, என்னுடைய பேரம்பேத்திகளுக்கோ என்னுடைய பிள்ளைகளுக்கோ உன் பாட்டி சொல்ற கதையை கேளுடான்னு சொல்லி கொடுக்க மறுத்து வீட்டுல உள்ள பெரியவங்க எல்லாம் கொண்டு முதியோர் இல்லத்துல தள்ளிட்டு எலிவலை ஆனாலும் தனி வளங்கிற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, திராணியற்ற வாழ்க்கை, இது தேவையாண்டா எங்களுடைய கேள்வி சார்.
நியாயமான கேள்விங்க.
எங்க பாட்டி எனக்கு 3 வயசுல சொல்லி கொடுத்த ஒரு கதை எனக்கு நினைவுக்கு வருது சார். ஒரு நிமிஷத்துல நான் அதை சொல்லிடுறேன்.
சொல்லி நிறைவு
இந்த பருப்பு கடையிறதுன்னு ஒரு கதை, ஒரு விளையாட்டு விளையாடுவோம் தெரியுமா சின்ன பிள்ளையில?
ஆமா.
3 வயசு குழந்தையா இருக்கும்பொழுது எங்க பாட்டி தில்லையம்மாள்னு பேருங்க, மறக்கவே முடியாது.
ம்
தில்லையம்மாள் பாட்டி என்னோட கையில அப்படி முட்டி கை அது கையை வச்சுட்டு பருப்பு கடை பருப்பு கடைன்னு என் உள்ளங்கையில வச்சு விளையாடும்.
ம்
அப்படி செஞ்ச உடனே அடுத்து பருப்பு சோத்தை அப்படி பிசைவாங்க.
ம்
நான் ஆன்னு வாயை பொளந்துட்டு உட்கார்ந்துருப்பேன். 3.5 வயசு இல்லையா, எனக்கு சில விஷயங்கள் புரியாது. அப்படி பருப்பு சோத்தை பிசைஞ்சு இது அம்மாவுக்கு, இது அப்பாவுக்கு, இது தாத்தாவுக்கு, இது பாட்டிக்குன்னு லாஸ்ட் ஒரு விரல் பாக்கி இருக்கு, ஒரு உருண்டை சோறு பாக்கி இருக்கு, கண்டிப்பா என் ஆத்தா எனக்கு தான் ஊட்டி விட போறான்னு வாயை பழந்துட்டு உட்கார்ந்துருப்பேன். அந்த சோத்தையும் எடுத்து எங்க அக்காவுக்குன்னு சொல்லி லதாவுக்குன்னு ஊட்டி விட்டுருவாங்கங்க.
ம்
இப்ப உள்ளங்கையில சோறு இல்ல, பருப்பு சோறு இல்ல, எனக்கு அழுக வரும், அழ ஆரம்பிப்பேன். அடுத்த வார்த்தை எங்க பாட்டி சொல்லுவாங்க, அழக்கூடாதுன்னு கிச்சு கிச்சின்னு சொல்லி கிச்சு கிச்சு மூட்டுவாங்க.
சரி.
அடுத்த செகண்ட் நான் சிரிச்சிருவேன் சார். 3.5 வயசுல என் பாட்டி தில்லையம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது பருப்பு கதைன்னா கூட அதுல என்ன தெரியுமா, எனக்கு அந்த பிஞ்சு வயசுல விதைச்சா என் பாட்டி, உனக்கு ஒண்ணு கிடைச்சதுன்னா நீ முதல்ல சாப்பிடக்கூடாது, உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும், உனக்கு இல்லைன்னா கூட நீ அழக்கூடாது, சிரிக்கணும்டா ராஜாத்தின்னு பகிர்ந்து கொடுக்கிற பண்பாட்டை அன்னைக்கு எனக்கு சொல்லி கொடுத்தாலே இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கீங்க அடுத்தவங்களுக்கு?
ம் சபா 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 சபா.
ஏங்க அன்னைக்கு ஆத்துல சார் தண்ணி ஓடும் சார், ஆற்று நீர் நல்ல வானம் பார்த்த பூமி தான் எல்லா பகுதியும்.
ஆ
ஆற்று நீர் கரை புரண்டு ஓடும். இந்த பக்கம் ஆம்பளைங்க குளிக்கிறதுக்கான படித்துறை, அந்த பக்கம் பொம்பளைங்க குளிக்கிறதுக்கான படித்துறை சார்.
ம்
அங்க பொம்பளை மக்குடு கட்டிக்கிட்டு குளிப்பா, இங்க ஆம்பளை கோவணம் கட்டிக்கிட்டு குளிப்பாங்க. ஆனா யாரையும் யாரும் பார்க்கல, எந்த பாலியல் வன்கொடுமையும் நடக்கல. ஆனா இன்னைக்கு இழுத்து போத்திக்கிட்டு போனா கூட ஒரு வயசு பொம்பளை புள்ள தொடங்கி 60 வயசு பொம்பளை புள்ள வரல வீதியில நடமாட முடியலையே. உங்க கலாச்சாரம் இந்த கால வாழ்க்கை என்னத்தை சார் சொல்லி கிழிச்சிருச்சு.
சரி, நியாயமான கேள்வி.
அந்த இது திருவிழா தானே சார், நான் அப்படி சொல்லி நிறைவு செய்யறேன்.
சரி.
இது திருவிழா இல்ல. அந்த